அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பென்னிகுவிக் பாலசிங்கம். இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஒரு விடயம் ரொம்ப வருத்தத்திற்குரிய விடயம். இடுக்கி மாவட்டம், தேனி மாவட்டம் இரண்டுக்கு இடைப்பட்ட பகுதியில் தமிழக எல்லைக்குள் இருக்கக்கூடிய கண்ணகி கோவிலை ஒரு குறிப்பிட்ட சாதி அமைப்பு என்ன செய்ய நினைக்கிறது, எங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் கோயிலை கொண்டு வர வேண்டும் என்று கடந்த வாரம் அந்த இடத்துக்கே போய் என்ன செஞ்சுருக்கிறாங்க, பேட்டி கொடுத்துருக்குறாங்க. என்ன பேட்டி கொடுத்துருக்குறாங்கன்னா, அந்த தெய்வம் எங்களுடைய சாதியை சேர்ந்த தெய்வம், அது எங்களுக்கு வேண்டும். நாங்கள் என்ன செய்ய போகிறோம், பளியங்குடி தெல்லுக்குடி வழியாக எவ்வளவு செலவானாலும் பிரச்சனை இல்லை, நாங்கள் கண்ணகி கோயிலுக்கு என்ன செய்ய போகிறோம், பாதை போட போகிறோம், அரசு எங்களை அனுமதிக்க வேண்டும் என்று சொன்னதோடு கேரளா அரசாங்கத்தை போய் நாங்கள் பார்ப்போம், பார்த்து அங்கே போய் என்ன சொல்லுவோம், கோயிலை புனரமைப்பு செய்ய சொல்லி கேரளா கவர்மெண்ட்டை போய் நாங்கள் முறையிட போகிறோம் என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட சாதி அமைப்பு என்ன செய்து பகிரங்கமாக பளியங்குடியில் நின்று பேட்டி கொடுக்குறாங்க.
துவான் கண்ணகி எங்களது இனமான வாணியர் வம்சத்தினுடைய விடி வெள்ளி, எங்களுடைய இனமான வாணியர் வம்சத்தினுடைய குல விளக்கு. இன்றைய தினம் தமிழகத்தில் நாங்கள் ஆய்வு செய்த வகையில் கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரையிலும் அருகிலுள்ள பக்கத்து மாநிலங்களிலும் குறைந்தபட்சம் 50 லட்சத்துக்கும் அதிகமான வாணியர் சொந்தங்கள் இருக்கின்றார்கள் என்பதையும் இத்தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். தமிழகத்தில் இருக்கின்ற 7 அல்லது 10 கோடி மக்களில் குறைந்தபட்சம் 50 லட்சத்துக்கும் அதிகமான எங்கள் இனத்தவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். எங்கள் இது இனத்தினுடைய குலதெய்வமாக நாங்கள் அதை வணங்கிக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கை அந்த தாயை வணங்குவதற்காக எங்களுக்கு பாதை அமைத்து கொடுக்க வேண்டும் என்பதுதான்.
கோயில் தமிழகத்தில் இருக்கிறதா கேரளாவில் இருக்கிறதான்னு ரெண்டு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, மறந்துடாதீங்க. 1970லேருந்து என்ன செய்கிறாங்க, கேரளா நெருங்கிக்கிட்டு இருக்கு கோயிலை. பக்கத்தில் கொண்டாந்து ஒரு துர்க்கையை வச்சுக்கிட்டு, பக்கத்தில் ஒரு விநாயகரை கொண்டாந்து வச்சுக்கிட்டு சாமி எங்கள் சாமி கண்ணகின்னு சொல்லிட்டு இருக்காங்க. 33 மீட்டருக்கு அந்த பக்கம் கேரளா எல்கை இருக்குன்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். சித்ரா பௌர்ணமி என்று இரண்டு மாவட்ட, தேனி மாவட்ட, இடுக்கி மாவட்ட ஆட்சியர்கள் ஒன்றா சேர்ந்து, எஸ்பிக்கள்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த கோயிலை நடத்துவது குறித்து தீர்மானிக்கும் போதே அந்த கோயில் இங்கேயா அங்கேயான்னு தெரியாமல் அல்லாடி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த கோயில் எங்களுடைய சாமி எங்களுடைய சாதியைச் சேர்ந்த சாமி என்று சொல்வதிலே என்ன நியாயம் இருக்க முடியும் சொல்லுங்க? என்ன நியாயம் இருக்க முடியும்? கண்ணகி என்பவள் இந்த நாட்டிற்கான சொத்து. கண்ணகி என்பவள் தமிழ் சமூகத்தினுடைய பண்பாட்டு அடையாளம். அந்த அடையாளத்தை சிதைக்க வேண்டும் என்று சொல்லி சாதி அமைப்புகள் நினைக்கும் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக இந்த உலகமெல்லாம் இருக்கக்கூடிய தமிழர்கள்லாம் ஒன்றாக இணைந்து என்ன செய்யணும், அந்த சாதி நடவடிக்கைகளை முடக்குவதற்கு வழி செய்ய வேண்டும். கண்ணகி என்பவர்கள் இந்த இனத்தினுடைய அடையாளம்.